நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்கள் kudanthai Aadhi. இப்போ இந்த விஜய் மேட்ரு ரொம்ப பரபரப்பாக போயிட்டுருக்கு இந்த சோசியல் மீடியாவில். சோசியல் மீடியாவில் நிறைய நெகட்டிவான விஷயங்களும் போயிட்டுருக்கு. அதாவது அறிவு சார்ந்த விஷயங்கள். அதெல்லாம் விஜய் பார்ப்பாப்லையா, பார்க்க மாட்டாப்லையா, இல்லை பார்க்கவே விடாத அளவு தடுத்து கிடுத்து ஏதாவது யாராவது வைக்கிறாங்களா, அதெல்லாம் ஒன்றுமே புரியல. விஜய்க்கு விஜய் மேலே உள்ள அபிமானத்தினால மேலும் சில விஷயங்கள் சொல்கிறேன். இந்த பாஜக சொல்கிற அந்த கூட இருக்கிற பாஜக நபர்கள் சொல்கிற அந்த விஷயத்தை நம்பி நீங்கள் செயல்பட செயல்பட உங்கள் நேம் இன்னும் டேமேஜ் மேலே டேமேஜ் ஆகிக்கிட்டு தான் இருக்கும். பாஜக பாஜக எதை பற்றியுமே கவலைப்படாது. பாஜக எதை பற்றியுமே கவலைப்படாது. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லட்டுங்களா? இப்போ வானதி ஸ்ரீனிவாசன் இருக்கிறாங்க இல்லையா, அவங்க எல்லாரும் இந்த தமிழ்நாடே அறிஞ்ச ஒரு அரசியல்வாதி இல்லையா? இப்போ இந்த வரி குறைச்சாங்க இல்லையா, அஞ்சு பர்சன்டேஜ் வரி குறைச்சாங்க. அதுக்கு ஒரு ஸ்வீட் கடையில் போய் நின்றுக்கிட்டு மோடி வரி குறைச்சிருச்சா, சந்தோஷமாக மக்கள்லாம் வர்றாங்களா, உங்களுக்கெல்லாம் ஹாப்பியான்னு கேட்டுட்டு, யார் வரி குறைச்சா, இதுக்கு யார் காரணம் அப்படின்ட்டு அவங்க வந்து மோடி மோடி ஐயா தான் குறைச்சாரு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்கக்கிட்டே இருந்து வாங்கினாங்க. என்னென்னா அடுத்து என்ன ரியாக்ஷன் இருக்குன்றத இதுவே நம்ம ஆளுங்க கடைங்களில் போய் கேட்டிருந்தா செருப்பால் அடித்த மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த வரியை ஏற்றுனது யார் மேடம் அப்படின்ட்டு இருப்பாங்க. அது ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கடையில் வேண்டியவங்களுடைய கடையில் போய் நின்றுட்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை பேசிருச்சு. ஆனாலும் அவங்களுக்கு தெரியும் அடுத்து சோசியல் மீடியாவில் கிழிச்சு எடுப்பாங்கன்ட்டு. வரி அஞ்சு பர்சன்ட் குறைச்சிட உடனே இங்கேருந்து ஓடி போய் ஒரு ஸ்வீட் கடையில் பதிவு போட்டாங்களே, வரியை ஏற்றுனது யார்? பெட்ரோல் இன்னும் குறையாமல் இருக்க, அதுவும் ஏ இப்போ நூற்றி நாற்பது டாலருக்கு விற்றப்ப ஐம்பது ரூபா அறுபது ரூபா இருந்த பெட்ரோலு வெறும் பதினாலு டாலர் டாலர் ஏழு டா டாலர் இருபது டாலருக்கெல்லாம் குறைஞ்சப்ப எது அதை அதுக்கு குறைக்கணும்ல, அதெல்லாம் செய்யவே இல்லையே. அந்த விஷயத்தை பற்றிலாம் அவங்க கவலையே கவலையே படலை பார்த்தீங்களா? படமாட்டாங்க. அவங்களுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அவங்களுக்கு தேவை அவங்க நகர்த்தின காய் சரியான கோலில் போய் விழுவணும். அந்த கோலுக்காகத்தான் உங்களை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இது இன்னும் புரியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. அழகாக பிடிச்சிட்டாங்க பாருங்க. எதுக்கு எதுக்கு அந்த இடத்துல நீங்கள் அந்த இறந்தவங்களுடைய அந்த சொந்தக்காரங்களை எதுக்கு அந்த இடத்துக்கு மகாபலிபுரத்துக்கு கூப்பிட்டீங்க அப்படின்றத பிடிச்சிட்டாங்க பாருங்க. இருபத்தெட்டாம் தேதி திமுக மீட்டிங்கு, திமுக மீட்டிங்கு சிஎம்முடைய மீட்டிங்கு, நமக்கு பர்மிஷன் தரமாட்டாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை ஒரு அரசியல் பண்ணலான்ட்டு உங்கள் கூட இருக்கிற தற்கொலைகள்லாம் சொன்னதை எவ்வளோ ஈஸியாக கண்டுபிடிச்சிட்டாங்க பாருங்க. ஏன்னா ஆனால் கவலையே படலை பாருங்க, நடத்திக்கிட்டோம். ஏன்னா அதை வச்சு நீங்கள் என்னென்ன எந்தெந்த விதத்தில் கோல் அடிச்சு இங்கே அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே திமுக தவிடுபடி ஆக்கிட்டு இருக்கு. இன்னுமா புரியல? இப்பயாவது தெரிஞ்சுக்கணும் அரசியல்னா என்னன்ட்டு. உங்கள் கூட இருக்கிறவங்க நீங்கள் தெரிஞ்சது அதெல்லாம் அரசியல் கிடையாது, வேறு அரசியல். எவ்வளோ அழகாக காய் நகர்த்திட்டு இருக்கிறாங்க பாருங்கள். நீங்கள் நினச்சதெல்லாம் ஒன்றும் நடக்காது. ஏன்னா இதில் கேவலமாக கேவலமாக வேற இருக்குது. ஒரு பொம்பளை பணத்தை வந்து ரிட்டன் அனுப்பியிருக்கு உங்கள்கிட்ட. அந்த இருபது இருபது லட்சத்தை ரிட்டன் அனுப்புது, நேரில் வந்து ஆறுதல் சொல்லன்ட்டு. அசிங்கமாக இல்லை? சாதாரண ஆள் செத்தாங்களே போயிட்டு பக்கத்தில் போயிட்டு ஆறுதல் சொல்லி கை கொடுத்து அவங்க கூட இருந்துட்டு வர்றதான் நம்மளுடைய தமிழர் கலாச்சாரம், பண்பாடு. நாற்பத்தோரு பேர் இறந்தது இவ்வளோ டிலே, அதுவும் இல்லாமல் அங்கேருந்து வர வச்சு. இல்லை எனக்கு என்ன புரியல, நீங்கள் என்ன இந்தியாவோட ராணிய இராணுவ ரகசியமே உங்கள் கையில் இருக்குதா என்ன? உங்களுக்கு அவ்வளோ ப்ரொடெக்ஷன் பாதுகாப்பு தேவையா என்ன? என்ன எப்போத்தான் நீங்கள் அரசியல் கற்றுப்பீங்களோ தெரில. இப்படியே போயிட்டுருக்க போயிட்டுருக்க உங்கள் நேம் பயங்கர டேமேஜ். தமிழ்நாட்டில் நீங்கள் அரசியலை நிலைநிறுத்தவே முடியாது. பார்த்துங்க.